Bless you, God bless you. Bye. ஆமென். அருமையான வார்த்தை அல்ல. கர்த்தருடைய அந்த அன்பு இருந்தா தான் எங்களுக்கு சகலதையும் அது ஈஸியாக எடுக்க முடியும். ஆனா அந்த அன்பை அறிந்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது என்றாலும் இந்த வார்த்தையின் மூலமாக நாங்க அமர்ந்திருந்து கேட்கும் பொழுது அது எங்களுக்குள்ள பேசும், அமைதியாக பேசும், மௌனமாக பேசும். அப்படி கர்த்தர் யாவரையும் அந்த அந்த வார்த்தை மூலமாக ஹம், கர்த்தர் பேச வேணும் சொல்லி நான் ஜெபிக்கிறேன். நன்றி இயேசுவே, நன்றி. ஆமென், ஆமென். மறுபடியாக இப்பொழுது அஹ், சுகுமாரி அவர்களை ஹம், கலியத்தில் இருக்கிறாள் நினைக்கிறேன். அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்போமாக. Praise the Lord sister.
Praise Lord, sister.
Praise the Lord, praise the Lord. ஆமென். உங்களை அருமையான குரலை கேட்க மகிழ்ச்சியா இருக்கிறது. வாருங்கள், வந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள், உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆமென்.
Amen, amen. Thank you, sister.
Amen. God bless you.
God bless you. கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராக, ஜீவிக்கிறவராக, மீண்டும் வரப்போகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த நல்ல தெய்வத்துடைய வருகை நோக்கி நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். நாங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. நேரத்திலும் கூட சங்கமம் வானொலி மூலமாக நித்திய வெளிச்சத்துக்கூடாக இணைந்திருப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்கிலிருந்து அப்படி நாங்க தொடர்ந்து பார்ப்போம். கடைசி கால அடையாளங்களை குறித்து. அல்லேலூயா. இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் எப்பொழுதும் விழிப்பாய் இருக்க வேண்டும். அது திரும்ப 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 கர்த்தராகிய ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் எந்த நேரத்திலும் ஜாக்கிரதைப்பட முடியும் இல்லையா? ஆகவே இங்கு சொல்லப்பட்டு இருக்கிற இருபது, அதாவது மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே நான்கிலிருந்து அப்படியே சொல்லப்பட்டு இருக்கிற இருபத்தி நான்காவது அதிகாரமே அங்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இருபத்தி நான்காவது அதிகாரத்துக்கான தலைப்பை நான் தருகிறேன், கடைசி கால அடையாளங்கள். கடைசி கால அடையாளங்கள் என்று சொன்னால் உண்மைக்கு அதை நாங்கள் சில நேரங்களிலே நாங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில காரியங்களை நாங்கள் மறந்து போயிடுவோம் இல்லையா? உலகத்தையே அப்படியே நோக்கி பார்த்து கொண்டே இருப்போம். ஆகவே ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கர்த்தரோடு நாங்கள் சார்ந்திருக்கும் பொழுது, கர்த்தரோடு நாங்கள் அப்படியே கலந்திருக்கும் பொழுது எப்படியும் நாங்க அதை மறக்க மாட்டோம் இல்லையா? கர்த்தர் நல்லவர். ஆகவே அஹ் திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, அதாவது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த பொழுது அங்கு சீஷர்களோடும் ஜனங்களோடும் பேசிய வார்த்தைகள். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்க, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் பாருங்க. அவர் சொல்றாரு, உங்களை யாரும் ஏமாற்றாதபடிக்கு இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்கள் எப்படி இருக்க வேண்டுமா? விழிப்பாய் இருக்க வேண்டுமா? விழிப்பாய் இருங்கள். ஏனென்றால் நானே மேசியா என்று சொல்லிக்கொண்டு அநேகர் என்னுடைய பெயர்ல வருவார்கள், அவர்கள் பலரை ஏமாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார் இல்லையா? அதாவது நான் தான் கிறிஸ்து, அப்பா வருவார் இல்லையா? அப்பா வருகிற காரியங்கள் எவ்விதமாக இருக்கும் என்று வேத புத்தகத்திலே நாங்கள் வாசித்தால் தெரியும். அதாவது கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், அந்த இடத்துல நிற்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்க என்ன செய்யக்கூடாது? கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் அங்கே ஓடக்கூடாது, இங்கே ஓடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே போய் ஏமாற்றம் அடைந்து விடக்கூடாது. கர்த்தர் வருகிறது எப்படி என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விதத்திலே வந்து எங்களை அழைத்து கொண்டு போவார் என்பதை குறித்து இங்கே அப்பா அழகா நேர்த்தியா அவர் சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கிறார். அப்ப கள்ள ஜீசஸ போல இன்னொரு ஜீசஸ், அதாவது கள்ள அஹ் நாமத்தை தரித்து கொண்டு அவரை போல, அஹ் அதாவது அவரை போல இயேசு கிறிஸ்துவை போல அங்க என்ன செய்வார்? அந்த உருவத்தை வைத்துக் கொண்டு நான் தான் கிறிஸ்து, நான் தான் இயேசு கிறிஸ்து, நான் தான் மேசியா வந்துட்டேன்னு சொல்லி கள்ள கிறிஸ்து என்ன செய்வான்? அவன் அங்க இருந்து இங்க இருந்து ஜனங்களை கூட்டி சேர்க்க ஆயத்தப்படுவான். அவன் என்ன சொல்றாரு அப்பா? அந்த நேரத்துல நீங்க விழிப்பா இருங்க, கவனமா இருங்க என் பிள்ளைகளே, அது நான் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, அவர் சொல்றாரு, ஏனெனில் அவர் சொன்னாரே, நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து, ஏனெனில் அநேகர் வந்து, ஒரு ஆள் கிடையாது, அநேகர் வந்து என்னுடைய நாமத்தை தரித்து கொண்டு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? உங்களை ஏமாத்துவாங்க, ரொம்ப கவனமா இருங்க. அவர் சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்க. அப்ப அழகா சொல்லிட்டாரு இல்லையா? இன்றைக்கு நாங்க பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளை யுத்தம் இல்லையா? இஸ்ரவேல எடுத்துக்கிட்ட யுத்தம் தான், யுத்த பூமி, அதுக்கு பேரே யுத்த பூமி ஆகிட்டு இல்லையா? அப்ப யுத்தங்களையும் இருந்தது. இலங்கை தேசத்துல எல்லாம் பார்க்கின்ற பொழுது பயங்கர கலவரங்கள் வந்தது, யுத்தங்கள் வந்தது. பிள்ளைகள் வந்து ஸ்ரீலங்காவில இருக்கிறவங்க அநேகர் என்ன செஞ்சாங்க? போயிட்டாங்க, நாடு கடத்தப்பட்டார்கள், ஓடிட்டாங்க. ஒளிஞ்சு தன்னுடைய உயிரை காப்பதற்கு ஸ்ரீலங்கா இலங்கை தேசத்தை விட்டெல்லாம் ஓடினவர்கள் பலர் உண்டு. ஆகவே இந்த நாட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்க நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் நாங்கள் கேள்விப்படுகிறோம் இல்லையா? யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் அன்றாட அந்த நியூஸ்களை நாங்க கேள்விப்படுறோம் இல்லையா? ஆகவே அப்ப என்ன சொல்றாரு, கேள்விப்படுங்க, ஆனா என் பிள்ளைகளே, உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம். உம் உங்களுடைய இருதயம் என்ன செய்ய வேண்டாம்? திகிலடைய வேண்டாம். யுத்தங்களை பற்றியும் யுத்தங்களை பற்றிய வதந்திகளையும் கேள்விப்படும் பொழுது திகில் கொள்ளாதபடி கவனமாயிருங்கள். ஆஹ் இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனால் முடிவு உடனே வராது. இதெல்லாம் சம்பவிக்கும், திகில் கொள்ள வேண்டாம், கவனமா இருங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கவே வேண்டும். ஆனாலும் முடிவு முடிவு வந்து வருவதற்கோ இன்னும் காலம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கீழே சொல்லப்படுகிற ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பல இடங்களில் நான் கேள்விப்படுறோமா இல்லையா? ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாஷைகளுக்கு ஆஹ் எல்லா பாஷைகளையும் பேசுறோம். ஆகவே அந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஆஹ் ஜனம் எழும்பும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் எழும்பும். ஆனா பஞ்சங்கள் எல்லாம் இப்ப இந்த நாட்களை நாங்க கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் இல்லையா? இலை குலைகளெல்லாம் பிச்சு சாப்பிடுற ஆஹ் அந்த இடங்கள்ல இருக்கிற அந்த இடத்தை நான் மறந்துட்டேன். நான் ஒரு நாள் ஜெபிக்கிறது மறந்து விட்டேன். ஆகவே நான் பார்க்கிறேன், சாப்பாடு இல்லை, இலை கொலையிலெல்லாம் சாப்பிடுறாங்க. அப்படியே உள்ளுக்குள்ள எலும்பு எல்லாம் அப்படியே மேலே தெரிகிறது. பஞ்சங்களும் கேள்விப்படுறோம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாங்கள் கர்த்தருக்குள்ளாக இருக்கின்ற பொழுது தினந்தோறும் சாப்பிட்டு மிகுதியை காணுகிறோம் இல்லையா? பாருங்க, நாங்க கேள்விப்படுறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே, பஞ்சங்களும் பஞ்சங்கள்ல அந்த காரிய கொடிய வியாதிகள் பார்க்கிறோம். எல்லாம் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, பூமி அதிர்ச்சி நடக்கிறது. எத்தனை கட்டிடங்கள் இடிந்து விழுந்தது. நாங்க பார்த்தோன்னா கட்டிடங்கள் எல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் பூமி அதிர்ச்சி நிமித்தம் இடிஞ்சு விழுகுது. பப்பா சொல்ற பாருங்க, பூமி அதிர்ச்சிகளையும், அதாவது ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பல இடங்கள்ல நடக்கிறத நாங்க கேள்விப்படுறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. கொள்ளை நோய் வருது, பயங்கரம். திடீர்னு சொல்றாங்க ஆஹ் கொரோனா வருது அப்படின்னு சொல்லி மாஸ்க் போட்டுக்கிட்டு எல்லா இடமும் போறாங்க. திடீர்னு கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பட்டினிகள் பல இடங்கள் வருதெல்லாம் நாங்க இப்ப கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து, இப்ப என்ன நடக்கும்? அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுகிற ஒரு காலம் வரப்போகிறதாக இருக்கிறது. இன்னும் இருக்கு, அதாவது நடந்து கொண்டு இருக்கிறது. அநேக போதகர்மாரை அடிச்சு ஆஹ் சிறைச்சாலையில போட்டு கொண்டு பெரிய காரியங்களெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இந்த நாட்களிலே நாங்கள் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம் இல்லையா? ஆகவே இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் ஆஹ் பகைப்பார்கள்.
அந்த நேரத்துல என்னென்ன நடக்கும்? ஆஹ் ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பாங்களா? ஆஹ் பாருங்க, பயங்கரமான ஒரு காரியமாக இருக்கிற காட்டி கொடுக்கிற ஒரு விஷயம். ஆகவே காட்டி கொடுப்பார்கள். அப்பொழுது நீங்க பாருங்க, துன்புறுத்த நாங்க துன்புறுத்தப்படும் பொழுது நாங்க வந்து பாருங்க, நீங்க துன்புறுத்தப்பட்டு கொல்லப்படுவதற்கென ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். என் நிமித்தம் நீங்கள் எல்லா ஜனங்களாலும் வெறுக்கப்படுவீர்கள். அக்காலத்தில் அநேக விசுவாசத்திலிருந்து விலகி போவார்கள். ஒருவரை ஒருவர் அவர்கள் காட்டி கொடுக்கிறவர்களாயும் வெறுக்கிறவர்களாயும் இருப்பார்கள். விசுவாசம் இல்லாம போகும், விசுவாசம் தனித்து போகும். நாங்க இப்ப ஆண்டவரை அப்பா பிதாவை நாங்கள் நேசிக்கிற அந்த அன்பு, இப்பொழுது இருக்கிற அந்த அன்பெல்லாம் இந்த காரியங்கள் எல்லாம் கண்ட உடனே பயத்துல அப்படியே என்னது ஆஹ் தணிந்து போய் காட்டி கொடுங்க. அவன் அவங்க கிறிஸ்தவங்க, அவங்கதான் ஆண்டு சர்ச்சுக்கு போவாங்க, அவங்கதான் தினந்தோறும் பைபிள் வாசிப்பாங்க, அவங்கதான் ஆலயத்துக்கு போவாங்க, அவங்கதான் ஆஹ் சபையை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி காட்டி கொடுப்பாங்களா கர்த்தருடைய பிள்ளைகளே? அது காட்டி கொடுப்பாங்க. கொல்ல வரும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் எங்களை சேதப்படுத்த வரும் பொழுது ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பாங்க. அப்பா மேல இருக்கிற அந்த விசுவாசம் இந்த நாட்களை தணிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இது பயங்கரமான ஒரு காரியமாக இருக்கிறது. தீர்க்கதரிசிகள், அநேக பொய் தீர்க்கதரிசிகள் தோன்றி அநேக மக்களை என்ன செய்வாங்களாம்? ஏமாற்றுவார்கள். ஆஹ் ஏமாற்றுவார்கள். ஆஹ் அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆஹ் அக்கிரமம், பயங்கரமான காரியங்கள் அங்க வந்து கொடுமையின் அதிகரிப்பினால் அநேகருடைய அன்பு என்ன செய்யுமா? தணிந்து போகுமா கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனா அப்ப சொல்றது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. ஆனா முடிவு பரியந்தம் அங்க நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ரட்சிக்கப்படுவார் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா கர்த்தருடைய பிள்ளைகளே? காக்கப்படுதல். எதுல இருந்து? அந்த நரகத்தில் இருந்து எங்களை அப்பா தூக்கி எடுத்ததினால் காக்கப்படுதல். இப்ப சில பேர் கேட்பாங்க, ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி. நாங்க சொல்லுவோம், ஓ ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்டதுக்கான அர்த்தம் காக்கப்பட்டு விட்டோம், காத்து கொள்ளப்பட்ட, காத்து கொண்டு எங்களை காத்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா நரக அக்கினியிலிருந்து நாங்கள் எங்களை காத்து கொண்டோம் தான் ரட்சிக்கப்பட்டோம். ஆஹ் ஆகவே பாருங்க, அந்த அதாவது அந்த ரட்சிக்கப்பட்டோம் என்ற வார்த்தை அதுல வந்து நாங்க காத்து கொண்டோம். அப்ப முடிவு வரைக்கும், முடிவு பரியந்தம் எங்களுக்கு என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும், எங்களை கொன்று போட்டாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, பிதாவாகிய தேவனை நாங்கள் மறுதலிக்க கூடாது. ஆஹ் அப்பா அவரும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்துவை ஒரு நாள் நாங்கள் மறுதலிக்க கூடாது. இந்த சரீரம் கொல்லப்படும் வேதனை கொஞ்ச நேரம் இருக்கும். ஆனா எங்களை ஆவி ஆவி ஆத்துமாவை ஒரு நாளும் யாரும் தொட முடியாது. ஆவி ஆத்துமாவும் அப்பாவுடைய சமூகத்தை சாலிடா வச்சு கொள்ளணும். எப்பொழுதும் அவரோடு நல்ல உறவை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சரீரத்தை கொல்றதுக்கு கொல்றவங்களுக்கு நாங்க பயப்படவே கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் சொல்லும் பொழுது, எங்களை உபத்திரவப்படுத்தும் பொழுது சரீரத்தை வேதனை ஒரு நிமிஷம் இல்லையா, ஒரு பாஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேதனைப்படுவோம். கர்த்தருக்காக வேண்டி நாங்கள் இரு வைராக்கியம் கொண்டவர்களாக இருக்கும் பொழுது அவர் எங்களை காப்பார் இல்லையா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல எங்களுக்கு சோதனை வந்ததா? இல்லை இல்லையா? பாருங்க, பெரிய ஒரு சிலையை நிறுத்தி வைத்து அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த வாலிபர்கள், அந்த நாட்கள் வாலிபர்கள், அழகுள்ள வாலிபர்கள், எவ்வளவு வைராக்கியம் அந்த வாலிபர்கள் இருந்திருக்கிறாங்க இல்லையா? அவங்கள என்ன செஞ்சாங்க? அது சிலையை நீ வணங்கு, இல்லாவிட்டால் எரிக்கிற அக்னி சூளையில நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் அந்த வாலிபர்கள் என்னை கொன்று போட்டாலும் நான் சிலையை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க, நின்றாங்க. ஆனா அக்னிய ஏழு மடங்கு அங்கு அங்கு இது பண்ணாங்க, சூடேற்றினார்கள். பயந்தாங்களா கர்த்தருடைய பிள்ளைகளே? பயப்படல, கொண்டு போய் கட்டுனாங்க. ஏன்னா வாலிபர்கள் இல்லையா, பயத்துல ஓடி போயிருவாங்கன்னு சொல்லி கொண்டு போய் தூக்கி போட்டார்கள். தூக்கி போட்டவர்களை இந்த அக்னி கொண்டது, எரித்து போட்டு விட்டது. ஆனால் உள்ளே இருக்கிறார்கள் சந்தோஷமாக எரிகிற அக்னி சூளையிலே நடமாடுகிறார்கள். பிதாவாகிய தேவன் அந்த இடத்துல வந்து விட்டார். அல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல காப்பாற்றப்பட்டாங்க இல்லையா? அவங்களோட அவங்க அவங்களோட ரட்சிப்பை அவர்கள் காத்து காத்து கொண்டார்கள். எங்க அப்பா எங்களை காப்பாற்றுவார், நான் வணங்குகிற தெய்வம் இன்னார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று அவருடைய உள்ளான இருதயத்தின் ஆழத்திலே அவர்கள் சொன்னார்கள், அதை சொல்லிக் கொண்டார்கள். இப்ப இன்றைக்கும் நான் இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே? முன்பதாக பட்டயம் நிக்கிற பட்டயத்தோடு ஒருவர் நிற்கிறார், நாங்க நிக்கிறோம் இல்லையா? எங்களை கொல்றதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கிறது. எங்களுடைய நிலைமை, எங்களுடைய சிந்தனைகள் என்னவாக இருக்கிறது கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் இல்லையா? ஆகவே நாங்க நினை சொல்லணும், எங்களை கொன்று போட்டாலும் அந்த அக்கினி சூளையிலே எங்களை போட்டாலும் என் தேவனாய கர்த்தரை நான் மறுதலிக்க மாட்டேன். செத்த உடனே எங்க போவோம் கர்த்தருடைய பிள்ளைகளே? பரலோகத்துக்கு தான் போவோம். அதனால பயப்படவே கூடாது. மரணம் வரும் பொழுது எங்களுக்கு, அதாவது விரோதமாக சத்துரு நிற்கும் பொழுது நாங்க ஒரு நாளும் பயந்து போகக்கூடாது. ஆகவே பாருங்க, உள்ளே போனாங்க, அக்னி கொழுந்து விட்டு எரிகிறது. அவ ராஜாவுக்கு ராத்திரி முழுவதும் தூக்கம் வரல, தூக்கமே வரல. விடிய வர்றாரு, ஆஹ் எங்க கருகி போயிருப்பாங்கன்னு சொல்லி பாக்குறாரு. அழகா உள்ள வந்து அந்த நெருப்பு நண்பனாக மாறி விட்டது. நெருப்பு ஒண்ணுமே செய்யல. ஒரு பொறிப்பட்ட எங்களுக்கு எவ்வளவு நாங்க துடிச்சிரோம் இல்லையா? ஆனா அவ்வளோ கொழுந்து விட்டு எரிகிறது உள்ளே, அப்பா உள்ளே இருக்கிறார். எரிகிற அக்கினி சூளையின் நடுவே நம்முடைய அப்பா உலாவிக் கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உள்ள போனவங்க அழகா வெளியே வாராங்க. அந்த இடத்துல பெரிய ஒரு ரட்சிப்பு. தானியேலை பாருங்க, நீ செபிக்கிற ஆஹ் இரவும் மூன்று நேரம் அவர் ஜெபிப்பாரு. அவரை தூக்கி சிங்கத்தின் கெபியிலே போட்டாங்க. அவர் என்ன செஞ்சாரு? சிங்கத்தின் கெபியில போட்டாலும் என் தேவனாய் கர்த்தரோட கர்த்தரோ கர்த்தரோடு நான் பேசிக்கொண்டே இருப்பேன். அல்லேலூயா. ஆஹ் சிங்கம் சேதப்படுத்துருச்ச சிங்கம் ஆஹ் மனுஷனை கண்டா சும்மா விடுமா கர்த்தருடைய பிள்ளைகளே? விடாது இல்லையா? அப்படியே கடிச்சு எல்லாத்தையும் தின்று முடிச்சிரும். ஆனா சிங்கம் நண்பனாக அங்க மாறினது. அல்லேலூயா. அப்பா சிங்கத்தின் வாயை அப்படி கட்டிட்டாரு. என் பிள்ளை வந்திருக்கிறான், ஒன்னும் சேதப்படுத்தக்கூடாது இல்லையா? தானியேல் துணிந்து அதுக்குள்ளே போனார். அழகாக நேர்த்தியாக வெளியே வந்த, உயிரோடு வெளியே வந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது வந்து கட்டுக்கதை கிடையாது. பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே நடந்த உண்மை சம்பவங்களாக இருக்கிறது. அவர்கள் விசுவாசித்தார், விசுவாசிக்கணும். சும்மா கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு போலி வேஷம் தரிக்கிறதை நாங்கள் நிறுத்த வேண்டும். நாங்களும் கிறிஸ்தவர்கள் தான் என்று சொல்லி மேலே பட்டத்தை அங்க போட்டுக்கொண்டு, பெயரை போட்டுக்கொண்டு உள்ளே ஆண்டவரோடு எந்தவித ஒரு உறவு வைத்துக் கொள்வதில்லை. ஆகவே இப்படியான ஒரு ஜீவியத்தை நாங்கள் ஜீவித்தோம் என்றால் அப்பா கைவிட்டுருவாரு, எங்களுக்குள்ளே ஒரு பயம் வரும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் வைராக்கியம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். கர்த்தருக்குள்ளே நாங்கள் வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்படி வாழ்ந்தால் அப்பா நிச்சயமாக உங்களோடும் என்னோடு கூட அவர் இருக்கிற தகப்பனாக இருப்பார் இல்லையா? விசுவாசம் என்று சொல்லி நாங்கள் சும்மா ஆஹ் பைபிளை எடுக்கவும் ஆலயத்துக்கு ஓடவும் ஆஹ் அங்க போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவும் அதை மூடி வச்சிருவோம், திரும்ப அடுத்த வாரம் எடுத்து கொண்டு போவோம். இப்படியான காரியங்களை நாங்கள் செய்தோம் என்றால் ஒரு நாளைக்கு நாங்கள் வஞ்சிக்கப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிங்க. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை தேவனுடைய சமூகத்துக்குள்ளே போங்க. அது ஒரு நாளும் உங்களையும் என்னையும் கைவிடாது. அல்லேலூயா. ஆகவே இங்க சொல்றாரு, முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவார். முடிவு வரைக்கும் நாங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும், இந்த ஜீவன், இந்த உயிர் எங்களுடைய சரீரத்துல இருக்கும் நாள் வரைக்கும் நாங்கள் கர்த்தரோடு ஜீவிக்க வேண்டும். இல்லாட்டி ஜீவிக்க கூடாது, பொய் வேஷம் தரிக்க கூடாது இல்லையா? கிறிஸ்தவர்களா நாங்க வாழ வாழ்றோம்னு சொன்னா உண்மையா நாங்க ஜீவிக்கணும், உண்மையா அவரை நேசிக்கணும், எங்களுடைய உயிரை கொடுத்து அவரை நேசிக்கணும். அவர் எங்களுக்கு முன்ன முன்மாதிரியா இருந்தாரே கர்த்தருடைய பிள்ளைகளே. எங்களை நேசிப்பதற்கான காரணம் அவருடைய பாருங்க, நேசிப்பதற்கு அவர் என்ன செய்த உயிரையே கொடுத்தார். அடிச்சாங்க, அடிக்க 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 அங்க ஈட்டியால குத்து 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 தலையில முள்ள அப்படியே வச்சு அமுக்குறாங்க. அது வேதனை வர வர எங்கள் மேல் இருக்கிற அந்த அன்பு அவருக்குள்ளே அதிகரித்து கொண்டே இருந்தது. என் பிள்ளைகளுக்காக, என் பிள்ளைகளுக்காக, என்னுடைய பிள்ளைகளுடைய பாவம் நீங்க, என் பிள்ளைகளுடைய சாபங்கள் நீங்க, என் பிள்ளைகளுடைய அக்கிரமங்கள் நீங்க நான் அடிக்கப்படுகிறேன் என்பதாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். அதை ஒப்பு கொடுப்பதை நிம ஒப்பு கொடுத்த நிமித்தம் இன்றைக்கு பிதாவோடு நாங்கள் அங்கே பலத்த ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம் இல்லையா? நல்ல ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம். ஒப்புரவை ஏற்படுத்தி விட்டு கடந்து போன அவர் திரும்ப வரப்போகிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே அவர் சொல்லுகிறார், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூமி எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். ஒருத்தர் கூட அறியாமல் இருக்கக்கூடாது. அப்பாவுடைய அந்த வருகையின் நாட்களை எல்லாரும் அறிந்திருக்கணும். எல்லாருக்கும் பிரசங்கிக்கப்படும் பொழுது ஐந்து கண்டங்களுக்கும் எல்லா எல்லா மூலை முடுக்குகளுக்கும் ஆண்டவருடைய சத்தியம் அங்கு அறிவிக்கப்பட்டு முடிந்தவுடன் தான் கர்த்தருடைய பிள்ளைகளே முடிவு வரும் என்பதாக அவர் சொல்லுகிறார். மேலும் பாருங்க, பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்க காணும் போது, அங்கு தானியேல் புத்தகத்துல அவர் சொல்லி இருக்கிறாரு, பாழாக்கும் அருவருப்பு பலிபீடத்திலே அங்கு இருக்கும் என்பதாக. அதை பாருங்க, அதுல ஒரு சிறு பகுதியை நான் சொல்கிறேன். இது தானியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் சொல்ற பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்கிறது, அன்றாட பலி நீக்கப்பட்டு, அன்றாட பலி நீக்கப்பட்டுனா அன்றாடம் செய்யப்படுகிற ஆராதனைகள் பலிபீடத்தில் இருந்து நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு நாள் செல்லும் அப்படின்னு சொல்லி அங்க சொல்ற அந்த அந்த நாளை சொல்றாரு. பாழாக்கு அன்றாட பலி நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் அந்த நாட்களிலே வரப்போகிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. அதைத்தான் அவர் சொல்லுகிறார். பலிபீடத்துல அன்னைக்கு நான் காண்கிறோம் நல்ல ஒரு துதி ஆராதனையை, அந்த ஆராதனையெல்லாம் நீக்கப்பட்டு அருவருப்பான காரியங்கள் அந்த பலிபீடத்திலே நடைபெறும் காலம் வரப்போகிறது. நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர் சொல்றாரு, யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போ ஓடி போக கடவர்கள், வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டில் எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன், வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ, நீங்கள் ஓடி போவது மாரிக்காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனென்று ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். வரப்போற நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளே இப்பேற்பட்ட காரியங்கள் நடைபெற இருக்கிறது. அந்நாட்கள் குறைக்கப்படாது இருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும்.
அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாயினும் சொன்னால் நம்பாதே எங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதான் வேதத்தை வாசிக்கணும். வேதத்தை வாசிச்சாதான் எங்களுக்கு விளங்கும் இல்லையா? அவ கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று சொல்லுவாங்க. உபத்திரவ காலங்கள் அங்கு அப்படியே வரும் பொழுது, கொடியதா இருக்கும் பொழுது கிறிஸ்து அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறான்னு சொல்லுவாங்க. சொன்னால் நீங்க நம்பாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். ஆஹ் பிசாசுக்கும் அற்புதம் செய்ய முடியும் இல்லையா? ஆகவே அவங்களும் என்ன செய்வாங்க? அற்புத அடையாளங்களை செய்வாங்க. அதை பார்த்து நாங்க ஒரு நாளும் ஏமாந்து போய்விடக் கூடாது என்பதாக சொல்லுகிறார். இதோ முன்னதாகவே உங்களுக்கு அறிவித்து அறிவித்திருக்க, இதையே வந்து உங்களுக்கு முன்கூட்டியே நான் அறிவித்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதீருங்கள். என்ன சொல்றாரு? ஆஹ் இயேசு கிறிஸ்து வந்து பரலோகத்தில் இருந்து வந்து இந்த வனாந்தரத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க புறப்படாதீங்க, நீங்க நம்பாதீங்க. இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்கள், நம்பாதிருங்கள். தான் அறை வீட்டுல உட்கார்ந்து ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறார், ஜெபம் பண்ணி கொண்டிருக்கார், போங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பாதீங்கள். மின்னல் கிழக்கில் இருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கும் போது பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்பதாக சொல்லப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இதில் எல்லாவற்றிலும் நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிணம் எங்கேயோ அங்கு கழுகுகள் வந்து கூடும் அப்படின்னு சொல்றாரு. அந்நாட்கள் உபத்திரவமும் அந்நாட்களின் உபத்திரவமும் உபத்திரவம் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியே கூடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பா வரும் வரும் பொழுது வானத்தில் இருக்கிற சத்துவங்கள் எல்லாம் அப்படியே அசைக்கப்பட போகிறதாக இருக்கிறது. அப்ப சும்மா ரகசியமா வந்து வனாந்தரத்துல இருக்க மாட்டாரு, அறை வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு கொண்டிருக்க மாட்டாரு. அவர் வரும் பொழுது வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். இதை நாங்க எங்களுக்கு நாங்க மாத்திரமல்ல, எங்களுடைய ஜெனரேஷனுக்கு கட்டாயம் இதை நாங்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாங்க மரித்து போய்விட்டால் கர்த்தருடைய பிள்ளைகளே அவர்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். அதான் ஒவ்வொரு நாளும் நாங்க ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஷேர் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். பாருங்க, அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடு, அப்பா ரகசியமா வந்து வனாந்தரத்துல போய் ஒளிஞ்சிருக்க மாட்டாரு. ஆஹ் அவர் வரும் பொழுது வானத்தில் காண பாருங்க, அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். நாங்க வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். பாருங்க, ஆண்டவருடைய அந்த வருகை நாட்கள் எவ்விதமாக இருக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அல்லேலூயா. அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் வந்து கூட்டி சேர்ப்பார்கள். இப்ப நாங்க எங்க இருக்கணும்? எங்க பாட்டுக்கு நாங்க வீட்டுலதான் இருக்கணும். வீட்டுல இருந்து தூங்கி கொண்டு இருக்க கூடாது, சீரியல் பார்த்து கொண்டு இருக்க கூடாது, மற்றவர்களை குறித்து குறை பேசிக் கொண்டு இருக்க கூடாது, பொறாமைப்பட்டு வீட்டுக்குள்ளேயே அவங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க, அதை நாங்க செய்யக்கூடாது. ஆஹ் ஆண்டவருடைய பாதத்திலே நாங்கள் தினமும் நிற்க வேண்டும், திறப்பிலே நிற்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்பொழுது அவர் வந்து வீட்டிலேயே எங்களை இருந்து அப்படியே கொண்டு போவார். அந்த நாளை நினைச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷமான நாள். அத்தி மரத்தினால் பாருங்க, வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மற்றும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். யாரு? தேவ தூதர்கள். அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதுல இளங்கிளை தோண்டி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும் போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். அவர் வருவாரு. ஆஹ் அவர் எங்களுடைய வாசல் அருகே வருவார். இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளி ஒளிந்து போகாதது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்பதாக அவர் சொல்லி இருக்கிறார். அந்த நாளையும் அந்த நாளையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற மற்றொரு மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில தூதர்களும் அறியார்கள். அப்பாவுடைய வருகையை குறித்து அங்கு தேவ தூதர்களுக்கு கூட தெரியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அப்பா வரும் பொழுது நோவாவின் காலத்திலே என்ன செய்தாங்க? அஹ் எப்படி எனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராமல் இருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கணும். இதை உங்களுக்கு அப்படியே வாசித்துக் கொண்டு போகிறேன். ஆகவே அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் இயந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கண்ணமிட ஒட்டான் என்று அறிவீர்கள்.
நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரனுக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் விவேகம் உள்ள ஊழியக்காரன் யாவன் அப்படின்னு சொல்றாரு. எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான் என்பதாக கர்த்தருடைய பிள்ளைகளே அங்கு கீழே அங்கு அப்படியே சொல்லப்படுகிறதாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இதை கேட்டதன் பின்பதாக நாங்கள் விழிப்படைய வேண்டும். எப்பொழுதும் கர்த்தருடைய பிள்ளைகளே ஆண்டவரோடு கூட இருங்க. இந்த வசனத்தை இந்த மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்தை திரும்ப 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 வாசிங்க. வாசித்து யாரு யாருக்கெல்லாம் நீங்க சொல்லணுமோ எல்லாருக்கும் நீங்க சொல்லுங்க. வருகிற நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை இதுதான் சம்பவிக்க போகிறது. இப்படி இருந்தா தான் நாங்க ஆண்டவரோடு கூட நாங்கள் கூட்டி சேர்க்கப்படுவோம். மிகவும் ஜாக்கிரதையா இருக்கு. இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ண நினைக்காதீங்க. உங்களுக்கு உள்ளே நீங்களே ஆண்டவரை தேடுங்க. அவர் வெளிப்படுவார். அல்லேலூயா. அவர் உங்களை காத்துக் கொள்வார். மரண பரியந்தம் உங்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். மரண பரியந்தம் அவர் உங்களையும் என்னையும் அவர் தூக்கி சுமக்கிற தகப்பனாக இருக்கிறார். அவருக்குள்ளே நாங்கள் பலப்படுவோம். அவருக்குள்ளே நாங்கள் வைராக்கியம் கொண்டவர்களாக வாழும் பொழுது அவர் வருகை நாட்களை எங்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். ஏமாந்து போகாதபடி எப்பொழுதும் விழித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபத்திலே விழித்திருங்கள். ஆமென். God bless you. Praise God, sister.